வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே, இன்றைக்கி சூப்பரான அருமையான ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள ஒரு புது வீடு தாங்க பார்க்க போகிறோம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ராம் நகர். அது கும்பகோணத்தில் ரெண்டு நா ராம் நகர் இருக்குது. ஒன்று ஸ்ரீராம் நகருங்கிறது ஸ்ரீநகர் காலனியில் இருக்குது. ராம் நகருங்கிறது வந்து பாலக்கரை இறக்க அசூர் போகிற வழியில் இருக்குங்க. இங்கேருந்து zohoவுக்கு போனீங்கன்னா கரெக்டாக ஒன் கிலோமீட்டர் தான் வரும். zoho ப்ரௌசிங் சென்டர், அந்த zohoவோட சாஃப்ட்வேர் சென்டரோட ஏரியா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன் கிலோமீட்டர் தான் வரும். பாலக்கரையில் அசூர் பக்கத்துலேயே உள்ள ஏரியா தான் ராம்நகர். அந்த ராம்நகரில் உள்ள ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள இந்த வீடு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹால் ஏரியா, மாசான பெரிய ஹாலுங்க. பெரிய ஹாலில் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூபிஎஸ் பாயிண்ட் வந்துடுது. கிச்சன் ஏரியா நீட் அண்ட் கிளியராக ஃப்ளோர் டைல்ஸ் வால் டைல்ஸ் போட்டு பக்காவாக இருக்குங்க. கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full wall tiles neat and கிளியராக கொடுத்துட்றாங்க. ட்ரிங்கிங் வாட்டர் வந்து ஒயிட் வாட்டர் தான், அதனால் முனிசிபாலிட்டி வாட்டர் கிடையாது. முனிசிபாலிட்டி வாட்டர் வேணும்னா வெளியில் தெருவில் வருது, அது வேணால் பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி கிச்சன் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்லாபர் கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஃபேனும் போட்டிருக்காங்க. மேலே வந்து செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. செல்ஃபு ஸ்லாபு எல்லாமே இருக்குங்க கிச்சன் ஏரியாவில். ஹால் ஏரியா நல்லா மாசாக பெருசாக இருக்குது. T V point also available, U P S point also available. அதேமாதிரி இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸாக பெரிய பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fan point also available, A C point also available. A C வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், ஃபேன் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஏசி பாயிண்ட்டும் அவைலபிளாக இருக்குது, ஃபேன் பாயிண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. ஸ்லாபும் இருக்கும். அதேமாதிரி செல்ஃபெல்லாம் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து குடோன் பர்பஸ் ஜாமான் வைக்கிறதுக்கு கொள்றதுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இந்த அட்டாச்சு பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குங்க. ஃப்ளோர் டைல்ஸ் வால் டைல்ஸ்லாம் பக்கா நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. ஆமாம், எட்டாயிரரூவா வாடகை, எண்பதாயிரரூவா அட்வான்ஸு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ராம்நகர். நீங்கள் பார்த்துட்ருக்கு இது வந்து ரூம்லோட சேர்ந்த ஒரு பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியாவில் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நீட் அண்ட் கிளியராக இருக்கும். Car parking also available. Car parking வேணாலும் கீழே வச்சுக்கலாம், இல்லைன்னா ரோட்டில் கூட வச்சுக்கலாம். Car parking also available. இந்த ஏரியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் வீடெல்லாம் நிறையா இருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ராம்நகர். அந்த ராம்நகரில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு இண்டியனும் கொடுத்துருக்காங்க. மேலே குடோன் பர்பஸ் ஜாமான் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இதே ஹேண்ட் வாஷ் வந்துடுது. இந்த கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. Washing machine point, U P S point, A C point also available. இந்த இது வந்து காமன் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா இண்டியன் டாய்லெட். அதாவது மொத்தம் ரெண்டு டாய்லெட் இருக்குது. ரெண்டு டாய்லெட்டு, ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன். நல்ல ஸ்பேசியஸான ஒரு ஃபேமிலி இருக்கிறதுக்கு கூடிய ஒரு வீடு தாங்க இது. இது கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா அசூர், அசூர் பைபாஸ். அந்த அசூர் பைபாஸில் உள்ள கொஞ்சம் தூரத்திலே வாஸ்துபடி கட்டப்பட்ட இந்த வீடு. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு எட்டாயிரரூபா வாடகை, எண்பதாயிரரூபா அட்வான்ஸ். எந்த ஒரு வீடு பார்த்தாலும் மாடியை பார்த்துருவோம். கண்டிப்பாக வாங்க, மாடி எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம்.
அதுமாரி ஸ்டெப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. நம்மள்ட்ட ஏகப்பட்ட வாடகை வீடு இருக்குங்க. வேணும்னா உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் சொல்கிற உங்களுக்கு லொக்கேஷன் தான், வீடு எங்கே அவைலபிளாக இருக்கோ அங்கே தான் நம்ம குடி போகிற மாரி இருக்குது இப்போ உள்ள சூழ்நிலை. மாடி ஏரியா பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. மாடியில் ஃப்யூச்சரில் ஷெட்டு போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வெயில் கீழே இறங்காது. மாடியில் வந்து துணி காய வைக்க கொள்ள அது இல்லாமல் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. டேங்க் வாட்டர் டேங்க்கெல்லாம் வந்து நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. அதுமாரி மோட்ரு வந்து தண்ணி வந்து ரொம்ப கிளியர். அசூர் பைபாஸு அப்படியே நேராக போனீங்கன்னா அசூர் பைபாஸு, இந்த பைபாஸ் தெரியுது பாருங்கள், சிஇபி கூட தெரியுது பாருங்கள். அதுக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கோங்க. நன்றி.
மறக்காமல் சக்ஸஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் நல்லா ஆ சொல்லுங்கள்.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்ஸஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதில் வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்கிறதோடு நிறுத்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel, அது this very like. Ah ah.
ah Ah.